உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் தமிழர் நீதி கட்சியின் மாநில மண்டல செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் வணக்கம்.
ஐயா நலமா இருக்கீங்களா? ஐயா
நலமா இருக்கியா? நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கியா?
ம் சொல்லுங்கய்யா.
ஐயா, க- மத்திய அரசு வந்து கடந்த சில தாங்க தினங்களுக்கு முன்னாடி வந்து அதாவது மக்கள் தொகை கணக்கோட கணக்கெடுப்போட ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லியிருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா ஆமா, அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. ரெண்டாவது, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி பல்வேறு கட்டங்கள்ல வந்து போராட்டமும் நடைபெற்று இருக்காங்க, கோரிக்கையை வச்சுட்டு இருந்தாங்க. அந்த வகையில வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல நடத்தப்பட்ட அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மையமா வச்சதுதான் அந்த இடஒதுக்கீடுகளும் ஆஹ் அந்த மற்ற விஷயங்கள்லாம் வந்து அந்த சாதி ரீதியா எத்தனை மக்கள் தொகையெல்லாம் கணக்கிடப்பட்டிருக்கு. அப்ப இந்த வகையில வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டு காலம் ஆகுது. அப்ப இந்த ஆண்டு காலத்துல வந்து மக்கள் தொகை மாற்றம், எந்த சாதிகளுக்கான அந்த பிரதிநிதித்துவம் சார்ந்த வந்து ஒரு கோரிக்கைகள் எழுந்துகிட்டே இருக்குது. அது வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அப்ப அந்த வகையில வந்து எந்தெந்த சாதிகள் எவ்வளவு இருக்காங்க அந்த மக்கள் தொகை அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு சரியான விஷயம். அதை வந்து மத்திய அரசு நடத்தலாம்னு வந்து தெரிவிச்சிருக்கிறது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
ஐயா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் அப்படின்ற அறிவிச்சுள்ள இந்த நிலையில வந்து புதிய தமிழகத்தோட டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து வேண்டாம்ன்ற மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படியா பாக்குறீங்க?
அவர் எந்த அடிப்படையில அவர் வேணாம்னு சொல்றாருன்னு தெரியல. ஏன் அப்படின்னா இந்த மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கான அந்த விஷயங்கள்ல வந்து தொடர்ச்சியாக அவர் தான் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அதே சமயத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து பல்வேறு இடஒதுக்கீடுகள் சம்பந்தமா போராட்டங்கள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அது குறிப்பா வன்னியர் சங்கங்கள் வந்து வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு அதை கொடுத்தும் வந்து அந்த அதுக்கான அதை வந்து முறைப்படுத்தாம இருக்குது. அப்படி ஒரு எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் அது ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீடு, இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. ஏன் விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆஹ் அடிப்படை காரணம் வந்து என்னன்னா, என்ன சதவீதம் இருக்காங்க, நீங்க இவ்வளவு கொடுக்குறீங்க, எங்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் இருக்குது அப்படின்னு அந்த பட்டியலில் உள்ள சாதிகளே இன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு. அப்ப இந்த நிலையில வந்து இந்த விகிதாச்சார அடிப்படையிலான இந்த இடஒதுக்கீடு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் அது தெரியும் யார் யார் எவ்வளவு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு பங்கீடு பெற முடியும் அப்படின்னு இது வந்து அடிப்படை மக்களுக்கே தெரியும். இது அப்ப இவரு வேண்டான்னு சொல்றக்கூடிய நோக்கம் என்ன அப்படிங்கிறது வந்து பார்க்கணும்.
ஆ.
அவர் பல விளக்கங்கள் கொடுக்குறாரு. அந்த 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 விளக்கங்கள் வந்து போதுமானதா இல்லை. அந்த விளக்கங்கள் வந்து தமிழ் சமுதாயத்துக்கு உகந்ததா இல்லை. இப்ப இங்க என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா, நம்ம தமிழகத்துல இங்க வந்து தமிழர் யாருன்னு கேட்கக்கூடிய கேள்வி வரைக்கும் இங்க வந்துருச்சு.
ஆ கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல யாரு தமிழர்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. அப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா தான் நாங்க தாண்டா தமிழன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நாங்க தாண்டா இவ்வளவு பேர் இருக்கிறோம். இப்ப அதர்ஸ் என்ன சொல்றாங்க, இப்ப மற்ற பிற மொழியாளர்கள் நாங்க நாற்பது சதவீதம் பேர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இப்ப இந்த குறிப்பிட்ட ஆண்டு காலமாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் இந்த ஒரு முடிவுக்கு வரும். அப்ப இவர் என்ன நோக்கத்துல வந்து, அதாவது இவருடைய தனிப்பட்ட கருத்தை வந்து எங்க கட்சிக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா இவர் என்ன எல்லார்ட்டையும் கேட்டாரா? இவங்க எத்தனை பேர் இருக்காங்க, பொதுக்குழு கூட்டினாங்களா, செயற்குழு கூட்டினாங்களா, கேட்டாங்களா? இப்ப அவங்க அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. அது யாருக்கும் இவர் பேசுறதுல வந்து யாருக்கும் உடன்பாடு இல்லை. சரி தலைவர் பேசிட்டாரே அப்படின்ற வகையில வந்து எல்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அந்த வேலையை மட்டும் செய்யறாங்க. அப்ப அது இப்படித்தான் அது போய்கிட்டு இருக்குது. எந்த ஒரு அதாவது அவரு என்ன நோக்கத்துக்காக, அது யாரை திருப்திப்படுத்துறதுக்காக, அல்லது அப்படி வந்துருச்சுன்னா என்ன மாதிரியான விளைவு ஏற்படும், நமக்கு நமக்கான அங்கீகாரம் கிடைக்குமா கிடைக்காதுன்ற அளவுல இருக்கிற தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது வந்து பிரதிநிதித்துவத்தை யாருக்கு வந்து தேர்தல் ஓட்டு அதிகமாக வாங்குறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அதே சமயத்துல எந்த சமுதாயம் வந்து பிரதிநிதித்துவம் அதாவது அந்த அதிகமா இருக்கிறாங்களோ அவங்க வந்து தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதுதானே முறை.
கண்டிப்பாயா.
அப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் எத்தனை சதவீதம் இருக்கணும்னு தெரியணுமா வேண்டாமா?
அது தெரியறதுக்காகவே முதல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஆகணும் இல்லையா?
அது கணக்கெடுப்பு நடத்தினா ஆகணும். அப்ப எதுவுமே தெரியக்கூடாது. எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும், ஆமா மூணு சதவீதம் நம்ம கொடுத்தது தப்பு, எப்படி நீ பேசுவ, எந்த அடிப்படையில பேசுறீங்க? முதல்ல யார் யார் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதான் நமக்கான அதிகாரத்தை பெறது முடியும், நமக்கான பிரதிநிதித்துவத்தை பெற முடியும், பெறதுக்கு போராட முடியும். அதுதானே சமூக நீதி.
கண்டிப்பாயா.
சமூக நீதிக்கு எதிரான கருத்து டாக்டர் கிருஷ்ணசாமி பேசுவது. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக பேசக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பாயா கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி எப்பயாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு முழுமையா நடத்தப்பட்டது உண்டாயா?
அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல, அதுக்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ்காரன் எடுத்திருக்கான், ஆயிரத்தி எட்நூறு பக்கங்கள்ல எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தான் எடுக்கப்பட்டிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல. அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட நூறாண்டு காலம் ஆகுது. எந்தெந்த மக்கள் தொகை
அந்த நூறாண்டு காலமா வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமே ஒரு இருந்ததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
எடுக்கல. அதுதான் மக்கள் தொகை வந்து அதிகமா இருந்துச்சுன்னா அந்த இடஒதுக்கீட்டுல வந்து மாற்றம் ஏற்படுத்தணும்.
ஆ கண்டிப்பா.
அப்போ வந்து இன்னைக்கு இப்ப மற்ற என்னென்ன சமுதாயம் வந்து எவ்வளவு எவ்வளவு மக்கள் தொகை பெருக்கி அதை இருக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ என்னன்னா பழைய நடைமுறையே வந்து இவங்க ஈஸியா இருக்குல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமா.
ஆ ரொம்ப நன்றிங்க.
இப்ப வந்து பட்டியல் ம சமுதாய மக்களுக்கு வந்து பதினேழு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கு.
நன்றிங்க.
அப்ப அதை வந்து என்ன பண்றாங்கன்னா அதை அப்படியே அதை அப்படியே தள்ளி விடு. கணக்கெடுப்பு நடத்தினா இருபது இருபதுக்கு மேல வந்து வந்துடும்.
ஆ கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப வந்து அரசு வேலைக்கு போறவர்கள் வந்து அதிகமா இருப்பாங்க நம்ம இதுல. அப்ப இதெல்லாம் முடக்கிறதுக்கான வேலை தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாத இருக்குது. அப்ப நல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். சாதிவாரி சாதியினுடைய அடிப்படையில தானே இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க.
ஆ கண்டிப்பா.
அப்ப அவங்கள வந்து ஏன் எண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க? அப்ப இதை வந்து புரிஞ்சுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பு கண்டிப்பாக நடத்தப்படணும். அதுக்கு வந்து மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சிருக்குது, அது வரவேற்கத்தக்கது. இதற்கு எதிராக செயல்படுபவர்கள் ச சமூக நீதிக்கு எதிராக செயல்படுபவர்கள் என்றுதான் பொருள்.
ஐயா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் பட்சத்துல வந்து ஒவ்வொரு தேவேந்திர குல மக்களுக்கு என்ன ஐயா தெரிவிக்கிறீங்க?
ம் ஆமா, அவங்க நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் ஏழு பிரிவுகளை ஒன்றிணைச்சு சொல்லிருக்காங்க இல்லையா?
ஆ கண்டிப்பா.
அது சொல்லும் போது கணக்கெடுப்பு நடத்தும் போது தேவேந்திர குல வேளாளர்கள்னு பதிவு செய்யணும். அப்பதான் வந்து அந்த ஒட்டுமொத்தமா தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்கன்னு தெரியும். அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, அது மதமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கவங்களாலும் சரி, அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் பதிவு செய்யணும். அப்படி பதிவு செஞ்சாதான் இந்த மக்கள் எத்தனை எத்தனை சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆதிதிராவிடர் நிறைய பேர் வந்து பண்ணி இது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுறணும். ஆதிதிராவிடர் அந்த பழைய விஷயம் அதெல்லாம் பேசக்கூடாது. அவங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இன்னைக்கு வந்து அரசு வந்து ஆணையை பிறப்பிச்சிருக்கு நமக்கு.
ஆ
அப்ப அதைத்தான் நம்ம சொல்லணும். அதை வந்து மக்கள் தோறும் வந்து இந்த பிரச்சாரங்களை கொண்டு செல்லணும், இயக்கங்களை வந்து கொண்டு போகணும். அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த இருக்கிற இந்த நிலையில இந்த ஒவ்வொரு சமுதாயமும், அதாவது தேவ குறிப்பாக தேவேந்திர குல சமுதாயம், அந்த சமுதாயத்தின் பெயரை கட்டாயமாக பதிவு செய்தால்தான் அந்த நமக்கான அதிகாரங்கள் பெற முடியும். நமக்கு எத்தனை சதவீதம் பேர் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து முழுமையாக தெரிய முடியும். அதற்கு தகுந்தாற் போல் தான் நம்ம பிரதிநிதித்துவத்தை வந்து நம்ம பெற முடியும். நிச்சயமா.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ம் ம் நன்றிங்க.
நன்றிங்க.
நன்றி.